இன்றைக்கு நாம் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு, டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி வீட்டில் கட்டுக்கட்டாக பணம், நீதிபதிக்கு பணி வழங்காமல் முடக்கிய உச்ச நீதிமன்றம், தனக்கும் பணத்திற்கும் சம்பந்தம் இல்லை நீதிபதி விளக்கம், நாடாளுமன்றத்திலும் எதிரொலித்த நீதிபதி வர்மா விவகாரம், ஒரு சிலரால் நம்பகத்தன்மையை இழக்கிறதா நீதித்துறை என்கின்ற அடிப்படையில் இன்றைய விவாத நேரம் நிகழ்ச்சி பயணிக்க இருக்கிறது. அழைப்பாளர்களை அறிமுகம் செய்து வைக்கலாம். இணைய மொழியாகவே இருந்து தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்க இருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் கேப்ரியல்.
இணைய மொழியாக இணைந்திருக்கக்கூடிய திரு நந்தகுமார், உங்கள்கிட்ட வைக்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த நீதிபதிகளுடைய ஒரு சில ஒரு சிலருடைய நடவடிக்கை நம்பகத்தன்மை இழக்கிறதா அப்படின்ற ஒரு விவகாரம் நம்ம கண் முன்னாடி வர வைக்கப்படுகிறது. ஏன்னா வந்து நீதி தேவதையினுடைய கண்கள் கட்டப்பட்டு கைகளில் திராசு இருந்தது. இப்போ அதை வந்து நம்ம உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு விழாவில் அந்த கண் கட்டியிருந்ததே எடுத்து விட்டார். காரணம் என்ன அப்படின்னா, இருப்பவர்கள் ஏற்றத்தாழ்வோடு இருக்கிறார்கள் என்பது நீதி தேவதைக்கு தெரிஞ்சாதான் அந்த நீதியினுடைய தீர்ப்பு சரியாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப இந்த கொலிஜியத்தில் ஒரு மூத்த உறுப்பினராக இருக்கிறாரு யஷ்வந்த் வர்மா அவர்கள். இப்ப அவர் மீதே வந்து ஒரு சலசலப்பான ஒரு விஷயங்கள் வந்திருக்கு. அவர் என்னுடைய பணம் இல்லைன்றாரு, தீயணைப்புத்துறை தலைமை அதிகாரி பணம் கைப்பற்றப்படவில்லை அப்படின்றாங்க. கொலிஜியம் வந்து பணத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் இதை கொஸ்டினா கொண்டு போகும்போது பிஜேபி அதுக்கு வந்து, அதாவது நம்முடைய மரியாதைக்குரிய சபை நாயகர் திரு ஓம் பிர்லா அவர்கள் அவர் வந்து அதை அனுமதி கொடுக்கல. நாள் முழுவதும் அவை ஒத்தி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி உங்களுடைய கருத்து?
இது யாரா இருந்தாலும் நீதிக்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை, அது நீதித்துறையை சார்ந்தவங்களா இருந்தாலும் சரி.
ம்
இப்போ இதுல நீங்க சொன்ன மாதிரி அந்த ஃபயர் ஹெட் வந்து பணம் கைப்பற்ற இல்லைன்னு சொன்னது வந்து நான் அப்படியெல்லாம் சொல்லலைங்கிறது அவர் மறுப்பு தெரிவிச்சிருக்காரு.
ம்
அடுத்தது இன்னைக்கு வரைக்கும் இந்த இன்சிடென்ட்டை பத்தி எந்த விதமான எஃப்ஐஆருமே ஃபைல் பண்ணல.
ம்
அடுத்தது இந்த போலீஸ் கமிஷனர் வந்து நைட் பதினொன்றரைக்கு வந்து இந்த இன்சிடென்ட் ஆகுது, எல்லாமே போய் ஃபயர் எக்ஸாஸ்ட் பண்ணிட்டு வராங்க.
ம்
எக்ஸாஸ்ட் பண்ணதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அடுத்த அந்த டெல்லியினுடைய ஹைகோர்ட் சீஃப் ஜஸ்டிஸை வந்து அடுத்த நாள் பதினஞ்சாம் தேதி சாயந்தரம் நாலரை மணிக்கு தான் அவர் வந்து கான்டாக்ட் பண்றாரு.
ம்
அப்போ வந்து ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜில் நடக்கக்கூடிய இன்சிடென்ட்டை வந்து ஒரு ஹைகோர்ட்னுடைய சீஃப் ஜஸ்டிஸ்க்கு வந்து நீங்க சொல்றதுக்கு இவ்வளவு காலதாமதம் ஏன் நடந்தது?
ம்
அடுத்தது நீங்க எரிச்சு நீங்க அந்த அந்த இன்சிடென்ட் வந்து இன்னைக்கு வீடியோ ஷோ அந்த ஷார்ட் பாத்தீங்கன்னா அதுல தீயணைப்பு துறையில இருக்கக்கூடிய ஒரு நபரை தவிர அந்த வீடியோல வேற யாருமே இல்லை.
ம் ம்
அதைத்தான் ஜஸ்டிஸ் வர்மாவும் கேட்கிறாரு, எந்த மாதிரி ஸ்டாஃப்ஸுமே அங்க இல்லையே, வெறும் ஒருத்தர் தான் இருக்காரு. அதே மாதிரி இருந்தாலும் இந்த பணம் எரிக்கப்பட்ட பணம்ங்கிறது வந்து அப்படி இருக்கிறது உண்மையானா அந்த இடத்த வந்து ஏன் வந்து அவங்க வந்து பாதுகாப்பு பண்ணல. இப்ப யாரு வேணா உள்ளார போய் அந்த இன்சிடென்ட் அந்த பகுதியில விபத்து நடந்த பகுதியில் இருக்கிறத யாரு வேணா எடுத்துட்டு போயிடுற அளவுக்கு காவல்துறை வந்து அஜாக்கிரதையா இருந்திருக்காங்களா? அப்போ அப்படி விடலாமா?
ம்
அப்படி அந்த மாதிரி பணம் இருந்திருந்தா, அதாவது சீஃப் ஜஸ்டிஸ், அதாவது உபாத்தியாயா ஜஸ்டிஸ் உபாத்தியாவினுடைய செக்ரட்டரியும் வந்து அவர் வீட்டுக்கு போய் பாக்குறாரு. ஏன்னா அந்த இன்சிடென்ட் நடக்கும்போது ஜஸ்டிஸ் வர்மா ஊர்ல இல்ல, அவர் போபால்ல இருக்காரு.
ம்
அடுத்த நாள் அவர் திரும்பி வராரு. உபாத்தியாயாவினுடைய செக்ரட்டரியும் அவர் ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் திருப்பி அவர்களுடைய வீட்டை போய் பாக்குறாங்க. பார்க்கும்போது நான் எட்டு டு பத்து நிமிஷம் அது வந்து ரூம் வந்து டார்க்கா இருந்துச்சு. நாங்க மொபைல் போன்ல வெளிச்சத்தை வச்சுதான் நாங்க பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது அதுல டெப்ரிஸ் எல்லாம் இருக்கிறதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சது. மற்றபடி எந்த விதமான பணமோ அந்த மூட்டை மூட்டையா இவங்க சொல்லக்கூடிய பணமோ அங்க இருந்ததா எந்த விதமான தகவலையும் வந்து அவரு பதிவு பண்ணல.
ம்
அப்போ இந்த மாதிரி முன்னுக்கு பின் வந்து நிறைய வந்து முரண்கள் இருக்கும்போது இந்த சூழ்நிலையில சீஃப் ஜஸ்டிஸ் அவர்கள் வந்து கேள்வி கேட்டிருக்காங்க. ஒரு மூணு கேள்வி வந்து கேட்டிருந்தாங்க ஜஸ்டிஸ் கண்ணா அவர்கள்.
ம்
அந்த மூணு கொஸ்டினுக்கும் வந்து அவர் விளக்கமும் கொடுத்திருக்காரு ஜஸ்டிஸ் வர்மா. அப்போ இதுல வந்து இப்போ ஒரு மூணு பேர் அடங்கி, அதாவது வந்து பஞ்சாப் ஹரியானாவுடைய ஹைகோர்ட் ஜட்ஜஸ், கர்நாடகாவினுடைய ஹைகோர்ட் ஜட்ஜஸ், இமாச்சல பிரதேசனுடைய ஹைகோர்ட் ஜட்ஜ், இந்த மூணு பேர்த்தையும் சேர்ந்து ஒரு கமிட்டியா ஃபார்ம் பண்ணி இந்த பிரச்சனையை வந்து தீர்க்கமா விசாரிக்கணுங்கிறத வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து இன்னைக்கு ஆர்டர் பண்ணிருக்காங்க.
ம்
அடுத்த டிரான்ஸ்பர் வந்து திருப்பி அலகாபாத்துக்கு, அதுக்கும் இந்த இன்சிடென்ட்டுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிறத வந்து கொலிஜியம் வந்து ஸ்டேட்மெண்ட் டிக்ளேர் பண்ணிருக்காங்க. அது வந்து பேரலா நடைபெற்று இருந்தது, அது தனியா போய்கிட்டு இருந்தது ஏற்கனவே.
ம்
அது வந்து இந்த டைமிங் தான் ஒரு மிஸ் அப்ராப்ரியேட்டா இருக்க ஒழிய இந்த இன்சிடென்ட்னால அவர் வந்து நாங்க அலகாபாத்துக்கு மாற்றுதல் பண்ணல. அது இல்லாம இவருக்கு இந்த கோர்ட்ல இந்த மூணு பேர் இந்த கமிட்டி ஃபார்ம் பண்ணி அவங்களுடைய தீர்ப்பு வந்து என்ன ஏதுங்கிறது முழுமையா விசாரிக்கிற வரைக்கும் இவருக்கு வந்து எந்த விதமான ஜுடிஷியல் ஒர்க் லோடுமே கிடையாது. இப்போ அவர் எல்லாத்தையுமே வந்து வித்தல்டு பண்ணிருக்காங்க. ஜஸ்டிஸ் வர்மா எதையுமே பண்ணக்கூடாது இப்போ. ஏன்னா அவர் வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டிருக்காரு, ஆனா குற்றம் நிரூபிக்கப்படல. அப்ப நிரூபிக்கப்படலைங்கும் போது யாரும் அப்பாற்பட்டவர்கள் இல்லை அப்படிங்கும் போது நீதிக்கு முன்னாடி கட்டாயம் வந்து இவரு அது வரைக்கும் இவர் ஜஸ்டிஸ் எந்த விதமான ஜஸ்டிஸ் பணிகள்லயும் ஈடுபடக்கூடாதுங்கிறது தான் ஒண்ணு.
ம் ம்
சோ அப்ப இதுல வந்து நிறைய யாரு மேலையும் இன்னைக்கு குற்றம் சுமத்துற அளவுக்கு வந்து ஒரு முகாந்திரம் இல்லாம இருக்கு. அவங்களுடைய சைட்ல வந்து சொல்லக்கூடியதுல பார்க்கும்போது என்னென்ன பணங்கள் இருக்குங்கும் போது அந்த பணம் எங்க, அந்த எரிக்கப்பட்ட பணத்தை வந்து போலீஸ் அப்புறம் ஏன் சீஸ் பண்ணாம விட்டாங்க?
ம்
இப்போ ஒரு பணம் இருந்து அந்த இடத்துல எரிக்கப்பட்டிருந்தா அதை போலீஸ் சீஸ் பண்ணிருக்கணுமா இல்லையா?
ம் ம் ம்
இப்படியே எரிக்கப்பட்ட பணத்தை அப்படியே விட்டுட்டு போயிட்டு யாராவது அதுக்குள்ளார வந்து கிளியர் பண்ற அளவுக்கா போலீஸும் ஒரு தீயணைப்பு துறையும் அவ்வளவு அஜாக்கிரதையா வேலை செய்வாங்களா?
ம்
ஒரு பணம் எரிக்கப்பட்ட பணம் கட்டுக்கட்டா அந்த இடத்துல ஒரு பணம் இருந்திருக்குங்கிற மாதிரி இருந்தா அப்படியே தீ அணைச்சிட்டு அப்படியே கண்டுக்காம போயிடுவாங்களா?
ம்
சோ அப்ப அந்த வீடியோல இருக்கும்போது எந்த விதமான நபரும் இல்லையா. அவங்க அந்த ஜஸ்டிஸ் வர்மாவுடைய வீட்டுல வேலை செஞ்ச எந்த ஸ்டாஃபுக்குமே வந்து இந்த மாதிரி ஒரு பணம் இருந்ததை பத்தியும் யாருமே அவங்க வந்து அங்க பதில் சொல்லலன்றாங்க. அதாவது
அப்போ அப்போ வர்மா வர்மா அவர்கள் வந்து அந்த
இல்லைன்றாங்க.
இல்ல வர்மா அவர்கள் ஊர்ல இல்லாததை வச்சு அதை இவங்க பிளே ரோல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்களா?
இல்ல, அதான் அவரு வந்து அந்த கேள்வி எழுப்புறாரு, என் மேல வந்து ஒரு சதித்திட்டம் தீட்டி இருக்காங்க அப்படின்ட்டு.
ம்
இப்ப இதுல இன்னொன்னு என்ன பார்க்கப்படுதுன்னா, இவர் வந்து பாரதிய ஜனதாக்கு ஆதரவா தீர்ப்பு கொடுத்தனால வந்து அவர் வந்து இந்த மாதிரி பழி வாங்குறாங்களா அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதிய ஜனதாக்கு ஆதரவாக எதிர்ப்போம்.
ம்
ஏன்னா இடி வந்து மணி லாண்டரிங்க்கு தாண்டி அவங்க எந்த கேஸையும் விசாரிக்க கூடாதுன்னு இடி மேல அவங்களுக்கு பெரிய ரெஸ்ட்ரிக்ஷன் போட்டது இவரு.
ஆமா.
அதே மாதிரி இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி வந்து பல பெட்டிஷன்ஸ் வந்து அவங்க ஃபைல் பண்றாங்க. அந்த இன்கம் டாக்ஸ் வந்து திருப்பி ஆடிட்டிங் பண்ணுங்கும் போது இல்ல அது எல்லா இதையுமே வந்து அப்பீல பூரா டிஸ்மிஸ் பண்ணி சரியான முகாந்திரம் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க.
ம் ம்
அடுத்தது டெல்லி லிக்வர் ஸ்கேம்ல வந்து மீடியாக்கள் வந்து தவறுதலா பல நோட்டு பல பேர் வந்து மிஸ் இன்டர்பிரேட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு குறிப்பா வந்து ரிபப்ளிக் டிவிக்கு, இந்தியா டுடேக்கு, ஜி நியூஸ்க்கு, டைம்ஸ் நவுக்கெல்லாம் வந்து நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காரு இவர், ஏன் வந்து இந்த மாதிரி லிக்வர் ஸ்கேம்ல தவறான செய்திகளை வந்து நீங்க வெளியிடுறீங்க அப்படின்ட்டு.
ம் ம்
இப்போ ஒரு நீதிபதியை வந்து ஒரு அரசியல் மயமாக எடுத்த உடனே ஒரு அரசியல் மயப்படுத்தணுங்கிறது வந்து ஏற்புடையது இல்லை.
ம்
இப்ப எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு அரசியல் சார்ந்த ஒரு வழக்கு வரும்போது ஏதாவது ஒரு ஜஸ்டிஸ் அதை விசாரிச்சுதான் ஆகணும், அதுக்கு ஒரு தீர்ப்பு கொடுத்துதான் ஆகணும்.
ம் ம் ம்
இப்போ ஒவ்வொரு தீர்ப்பு கொடுக்கும் போதும் ஒவ்வொரு கட்சி மேலையும் ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசப்பட்டா இப்ப அந்த நீதித்துறை வந்து ஒரு சரியான அணுகுமுறையா இருக்காரு.
ம் ஓகே, அப்போ
அந்த வாதத்தை நான் வச்சேன்னாலும் இன்னைக்கு நீதித்துறை வந்து களங்கமற்று இருக்குதான்னு சொல்றதுக்கும் ஏற்புடைய வாதமா இல்லை.
ம் ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து கீழ் கோர்ட் ஸ்பெஷல் கோர்ட்ல வந்து குற்றவாளின்னு நிரூபிக்கப்பட்ட ஜெயலலிதா திருப்பி ஹைகோர்ட்ல நிரபராதின்னு நிரூபிக்கப்படுறார். மறுபடியும் திருப்பி சுப்ரீம் கோர்ட்ல அது வாதாடப்பட்டு திருப்பி வந்து அவர் குற்றவாளின்னு நிரூபிக்கப்படுறார்.
ம்
கேஸ் ஒண்ணுதான், சாட்சியங்கள் ஒண்ணுதான், டேட்டா ஒண்ணுதான், ஆனா தீர்ப்புகள் மூணு கோர்ட்ல மூணு விதமா மாறுறதையும் நம்மளால பார்க்க முடியுது. இப்போ இன்னைக்கு தீர்ப்புகள், அதாவது இவங்க வந்து கோர்ட்டுடைய அந்த பிஎன்எஸ் அது இது பேர் கீரெல்லாம் மாற்றுறதை விட இன்னைக்கு ஆக்கப்பூர்வமான அரசியல் அல்லது சட்ட திருத்தங்களை வந்து பாரதிய ஜனதா கொண்டு வரணுங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே ஓகே இப்போ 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 இல்ல என்ன அப்படின்னா உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன அப்படின்னா, இவர் பிஜேபிக்கு அகென்ஸ்டாக பல்வேறு விஷயங்களை தீர்ப்பு கொடுத்ததுனால இவர் மீது இது போன்ற ஒரு சாயம் பூசப்படுகிறது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்க வைக்கிறீங்க.
சொல்லுங்க கேப்ரியல். இல்ல, நான் காங்கிரஸ்க்கு எதிர்ப்பாவும் இவர் தீர்ப்பு கொடுத்திருக்காரு. அவங்க பெட்டிஷனையும் இவர் வந்து பல பெட்டிஷன்ஸை ஸ்ட்ரைக் அவுட் பண்ணிருக்காரு.
அதிக அளவு அதிக அளவு ஃபேவரும் பண்ணிருக்கிறார். ம் ம்
அப்ப இவர் வந்து காங்கிரஸ்க்கு எகைன்ஸ்டாவும் தீர்ப்பு கொடுத்திருக்காரு, பாரதிய ஜனதாக்கு ஆகிற மாதிரியும் தீர்ப்பு கொடுத்திருக்காரு.
ம்
அப்ப வந்து அதனாலதான் சொல்றேன், ஒரு ஜட்ஜை வந்து உடனே வந்து நம்ம ஒரு பெயிண்ட் பிரஷ் எடுத்து பெயிண்ட் அடிச்சிடக்கூடாது அவங்கள. இவங்க வந்து BJP காரங்க, இவங்க வந்து காங்கிரஸ் காரங்க, இவங்க திமுக காரங்க, அண்ணா திமுக, அது வந்து சரியான அணுகுமுறை இல்லை.
okay, Congress, yes yes ஓகே,
ஆனா இன்னைக்கு நீதித்துறையில பல மாற்றங்கள் செய்ய வேண்டியது இருக்கு. நான் அதுக்காக தான் இந்த ஜெயலலிதா கேஸ்னுடைய கூட சொன்னேன்.
சரி, ஓகே, நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான் புரிஞ்சுக்கிட்டேன் புரிஞ்சுக்கிட்டேன் வர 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 நந்தகுமார் சார், நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது குறுக்கீடு செய்ய விரும்புனீங்க, உங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கலாம்.
அதாவது இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, நான் முழுக்க முழுக்க வந்து நீதித்துறை வந்து ரொம்ப அபரிமிதமா ஆக்ட் ஆயிட்டு இருக்குங்கிறது என்னுடைய ஸ்டேட்மெண்ட் இல்லை.
ம்
உதாரணத்துக்கு வந்து அறுபத்தாறு ஏ ஐடி ஆக்ட்னு சொல்லிட்டு காங்கிரஸ் பீரியட்ல வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு ஆக்ட் கொண்டு வந்தாங்க.
ம்
அது இன்ஃபர்மேஷன் பிராட்காஸ்டிங் அந்த இதுல அந்த பத்திரிகை துறைகள்லாம் வந்து கொஞ்சம் நெருக்கிற மாதிரி.
ம்
அதை வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து பேன் பண்ணிட்டாங்க.
ம்
அது அந்த சட்டம் வந்து செல்லுபடியாகக்கூடிய காலத்துல ஃபைல் பண்ண கேஸ் வந்து அறுநூத்தி எண்பத்தி ஒரு கேஸ் இந்த சட்டமா இருக்கிற வரைக்கும்.
ம் ம்
சட்டம் வந்து காலாவதி ஆனதுக்கு அப்புறம் இல்லாத ஒரு சட்டத்தின் பேர்ல ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு வழக்குகள் பதியப்பட்டுச்சு.
ம்
இத பூரா விசாரிச்சது யாருன்னா இந்த கோர்ட்டுகள் தான், ஆல் இந்தியா லெவல்ல.
ம்
இத சுப்ரீம் கோர்ட்டே வந்து மூணு தடவை இதை பார்த்து ஷாக்காயி ஷாக்கா எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பிச்சாங்க.
ம்
இப்போ நான் என்ன பாயிண்ட் சொல்ல வரேன்னா, ஒரு சட்டமே செல்லாதுன்னு சொல்லி அறிவிச்சதுக்கு அப்புறமும் ஒரு காலாவதியான சட்டத்தை வச்சு அந்த சட்டம் செயல்பாட்டுல இருக்கும் போது வகுத்த கேஸை விட இரண்டு மடங்கு கேஸ் வந்து அந்த சட்டம் இல்லாத போது கோர்ட்ல பதியப்பட்டு அதையே வந்து நீதியரசர்களுக்கு முன்னாடி வாதாடி இருக்காங்க.
ம் ம்
இப்ப எந்த அளவுக்கு நம்ம நாட்டுல வந்து சட்ட திட்டங்கள் வந்து சிறப்பா செயல்படுதுங்கிறதுக்கு இது ஒரு அதாவது மோசமா இருக்குதுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இல்லையா? அப்போ ஒரு இல்லாத சட்டத்தின் மேல பல ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு பேரை வந்து நீங்க கேஸ ஃபைல் பண்ணி அதை வக்கீல்கள் வாதாடி கோர்ட்ல ஜட்ஜு வந்து உட்கார்ந்து அந்த விசாரணை எல்லாம் விசாரிச்சு அதுல அந்த ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு பேர் எவ்வளவு சொல்லனா துயரத்துக்கு ஆள்பட்டிருப்பாங்க.
ம் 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 ம்
ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸ்பைரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளுக்கு வந்து இவ்வளவுதான் காலாவதி, அதுக்கு மேல அந்த பொருளை பயன்படுத்தினாவோ வித்தாவோ நம்ம இன்னைக்கு சட்டத்துல தண்டனை இருக்கா இல்லையா?
ம் ம்
அப்ப ஒரு காலாவதியான பொருளை விற்கிறதுக்கே ஒரு சட்டத்துல தண்டனைங்கும் போது ஒரு காலாவதியான சட்டத்தின் பேர்ல வந்து நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி ஏழு பேருக்கு மேல வழக்கு பதியப்பட்டு கோர்ட் லெவல்ல வந்து அதை வாதாடி வாதாடி நீங்க பண்ணிருக்கீங்கன்னா எந்த இந்த நாட்டுல நம்ம சட்ட திட்டங்கள் எப்படி இருக்கு?
ம்
அதையும் கேள்வி கேட்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கும் இல்லையா?
ஓகே ஓகே திரு நந்தகுமார், உங்களுடைய நிறைவான கருத்து. சார் அன்மியூட்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சாரி.
சாரி, கேக்குதா?
ஆ கேக்குது கேக்குது.
இப்போ இன்னைக்கு டெல்லியினுடைய போலீஸ் வந்து யாருடைய கண்ட்ரோல்ல இருக்கு? மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் இருக்கு.
ஆ மத்திய அரசு கண்ட்ரோல் இருக்கு. ம்
மத்த ஸ்டேட் மாதிரி இல்ல, அது மத்திய அரசாங்கத்தினுடைய கண்ட்ரோல் இருக்கு.
ம்
அப்ப வந்து மத்திய அரசு வந்து இந்த ஜட்ஜை வந்து காப்பாத்த முயற்சி பண்றாங்க அப்படின்னா இந்த வீடியோவும் போலீஸும் வந்து இது ஏன் வந்து இதை செய்யறாங்கிற ஒரு கேள்வி வரும் நமக்கு.
ம் ம்
அப்ப வந்து பிஜேபியோ இல்ல ஆளுங்கட்சி, மத்தியில் ஆளுங்கட்சி வந்து இவங்களை காப்பாற்றணும்னு நினைச்சிருந்தா அந்த போலீஸ் கிட்ட இருந்து இந்த அளவுக்கு வந்து கேஸ் எஸ்கலேட் ஆகியிருக்கவே வேண்டியதில்லை, அப்படியே மூடி மறைச்சிருக்கலாம்.
ம்
சோ அப்ப நம்ம வந்து இது கட்சிக்கு அப்பாற்பட்டு யாருமே வந்து சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் இல்லை, செய்தியா இருந்தாலும் சரி அது. அப்ப வந்து இது வந்து கண்டிப்பா வந்து இவரை விசாரிச்சு இவர் மேல இருக்கக்கூடிய, அவர் சந்திரசேகர் கேட்டார் ஏன் ராஜினாமா பண்ணலன்னு.
ம்
நம்ம ராஜினாமா பண்ண வேண்டியது இல்லை. ஏன்னா அவர் மேல ராஜினாமா பண்ணாருன்னா அவர் குற்றவாளின்னு அவரே ஏத்துக்கிற மாதிரி ஆயிடும் சில நேரத்துல. இன்னைக்கு நம்மளே பாக்குறோம், நிறைய மந்திரிகள் ஜெயிலுக்கு போய் கூட ராஜினாமா பண்ண முடியாது, நான் மந்திரியாவே தான் இருப்பேன்னு சொல்றதெல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது.
ஜெயில இருந்தே மந்திரியில மந்திரியாக இருந்தே ஜெயில இருந்தாங்க.
இப்போ இதுக்காகவே நீங்க
Two in one.
ம்
ஒரே ஒரே நிமிஷம் சார்.
ம்
இப்போ நம்ம வந்து இதுல வந்து அரசியல் சாயம் பூச வேண்டியதில்லை. ஆனா கட்டாயமா வந்து யாரா இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல விசாரணை நடத்தி அது இப்போ இந்த ஜஸ்டிஸே வந்து குற்றவாளியா இருந்தாருன்னு சொல்லி தெரிஞ்சாலும் அவர் வந்து கடுமையாக தண்டிக்கப்படணும். இல்லையா அவர் மேல வந்து நமக்கு விடுதலை அளிச்சு அவருக்கு உண்டான என்னென்ன பாதுகாப்பு இருக்கோ அதை நம்ம கொடுக்கணும்.
ஓகே.
இன்னைக்கு இன்னைக்கு வந்து இவர் மாற்றுதல்ங்கிறத வந்து ஏத்துக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது. அது நீங்க எங்கேயாவது ஏற்கனவே அது தனியா பேரலா நடந்திருந்தாலும் நீங்க அவரை டிரான்ஸ்பர் பண்ணாம டெல்லியிலே இருந்தாதான் உங்களுக்கு கேஸுக்கு போதும், அவர் அவைலபிள் இருப்பாரு, என்கொயரிக்கு எல்லாமே அது இருக்கும்.
ம் ம்
அடுத்தது வந்து இன்னைக்கு யாருடைய வீடியோல வந்து யாருடைய கேமரால அந்த வீடியோ எடுக்கப்பட்டது, அது அந்த வீடியோ அந்த கேமரா யாருன்னு பார்த்தா அதை வந்து நீங்க ட்ரேஸ் பண்ணணும்.
ம்
அடுத்தது வந்து கமிஷனர்கிட்ட அவங்க கால் ரிப்போர்ட்டும் ஐபிடிஆர் ரிப்போர்ட்டும் கேட்டிருக்காங்க. கால் ரிப்போர்ட் கொடுத்துட்டாங்க. இன்னும் ஐபிடிஆர் வந்து இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷனுமே கடந்த ஆறு மாசத்துக்கு செப்டம்பர் மாசத்துல இருந்து கேட்டிருக்காங்க.
ம்
யார் யாரெல்லாம் இவர்கிட்ட வந்து என்னென்ன மாதிரி தகவல்கள்லாம் பரிமாறப்பட்டதுன்னு. அதோட வந்து இவர் ஜட்ஜா இருக்கனால சாதாரண ஆட்கள் வீட்லயே வந்து சிசிடிவி கேமரா இருக்கு.
நிச்சயமா.
அப்ப இந்த ஜட்ஜினுடைய வீட்டுல சிசிடிவி கேமரா இருந்திருக்கும். அப்படி யாராவது வந்து உள்ளார போயிட்டு வெளியே வந்து இந்த சாக்கு மூட்டையெல்லாம் இந்த கட்டுக்கட்டா பணம் இருக்குன்னு சொல்லியிருந்தாங்கன்னா அதுல தூக்கிட்டு போனது எல்லாமே அதெல்லாம் தெரிஞ்சிருக்கு.
ம்
இப்போ இந்த போலீஸ் வந்து ஏன் இந்த எவிடன்ஸ் நீங்க சொல்லக்கூடியதை ஏன் அந்த எவிடன்ஸை வந்து அவங்க வந்து சீஸ் பண்ணல இந்த கட்டுக்கட்டான பணத்தை?
அப்ப இதுல நிறைய சந்தேகங்கள் இருக்கு, சந்தேகங்கள் எழுப்புது அப்படின்னு சொல்றீங்க.
ஆமா, இது வந்து இது வந்து பல சந்தேகங்களை எழுப்புது. இது வந்து பாரதிய ஜனதா வந்து இவங்க ஜட்ஜஸ் ஜஸ்டிஸ காப்பாத்தணும்னு பார்த்தா ஏன் அவங்க போலீஸ் மூலியமா இந்த நடவடிக்கை எடுக்கிறாங்கிற கேள்வியும் வருது. சோ இதெல்லாம் பல கோணங்கள்ல வந்து சந்தேகம் இருக்கு. ஆனா என்னுடைய ஒரே ஒரு பாயிண்ட் என்னன்னா, இன்னைக்கு இந்த சட்டத்துறையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து ஒரு அப்பீல் போலான்னு போறாங்க.
ம்
இன்னைக்கு சட்டங்கள் யாருக்கு சாதகமா இருக்குன்னா வசதி வாய்ந்தவர்களுக்கு தான் சாதகமா இருக்கு.
ம்
ஏன்னா ஒரு ஏழை மக்கள்னால இன்னைக்கு அவங்களால உள்கோட்டு உள்ளூர் கோர்ட்லயே அவங்களால போய் நின்று வாதாடி நேரங்காலத்தை செலவு பண்ணி பைசா செலவு பண்ணி அவங்களால வாதாட முடியல.
ஓகே.
இப்ப பணம் இருக்கிறவங்க என்ன பண்றாங்க, மேல் அப்பீல்னு போறாங்க. இப்ப பணம் இல்லாதவங்களுக்கு அந்த அப்பீலே வந்து மாறுது. அடுத்தது இன்னைக்கு வந்து ஒரு பெஞ்ச் நீங்க எடுத்தீங்கன்னா கூட ஒரு மூணு பேர் பெஞ்சோ இல்ல அஞ்சு பேர் பெஞ்சோ ஏழு பேர் பெஞ்சோன்னா ஒரே கேஸ் எல்லாருமே வாதாடி அந்த பெஞ்சில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட ஜட்ஜுக்கள் பலதரப்பட்ட தீர்ப்புகளை கொடுக்குறாங்க.
ஓகே
தீர்ப்புகள் வெறும் சட்ட அடிப்படையில மட்டும்தான் இருக்கா, இல்ல ஒரு தனிப்பட்ட மனிதனுடைய பார்வையிலையும் அந்த சட்டம் வந்து வகுக்கப்படுது.
ஓகே.
இந்த இப்போ இந்த சட்டங்கள் இப்ப அதனாலதான் என்னுடைய ஒரு பார்வை என்னன்னா, இந்த பாரதிய ஜனதா வந்து இந்த பேரை மாத்தி பிஎன்எஸ் பிஎன்எஸ்எஸ் இதெல்லாம் மாத்தினதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து ஒரு ஏழை ஆட்களுக்கும் அடிமட்ட மக்கத்துல வாழக்கூடிய மக்களுக்கும் இந்த நீதி வந்து எந்த அளவுக்கு கிடைக்குங்கிறத சரி பண்ணி அதுக்கு போக்கஸ் பண்ணியிருந்தாங்கன்னா கண்டிப்பா பாராட்டலாம்.
ம் ஓகே.
இந்த பேரை மாத்தினதெல்லாம் விட அதை பண்ணி இருக்கணுங்கிறது தான் என்னுடைய பார்வை.
நன்றி நன்றி நன்றி. கருத்துக்களை பதிவு செய்த அனைவருக்கும் ராசி நன்றிகளும் வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறது.